தனுசு ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் ரொம்ப நல்ல வாரமாக உங்களுக்கு அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படி இருக்க போது, உங்களுக்கு பலமாக இருக்க போதா இல்லை பலவீனமாக அமைய போதா, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி விரிவாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக அந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வார தனுசு ராசி நேயர்களுக்கு பொருளாதார நிலையில் இதுவரை இருந்த பிற்போக்கான நிலையெல்லாம் மாறி பணவரவு அதிகரிக்குங்க. உறவினர்கள் நண்பர்களுடன் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. கொடுத்த கடன் திரும்ப வருங்க. கோர்ட் வழக்குகளில் நல்ல திருப்பு முனை உண்டாகுங்க. குடும்ப சூழ்நிலையும் மகிழ்ச்சியாக காணப்படுங்க. உறவினர்கள் வருகையால் வீடு உற்சாகமாக இருக்குங்க. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்தாலும் சலுகைகளும் கிடைக்கிறதால உற்சாகமாக காணப்படுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. வியாபாரத்தில் சக வியாபாரிகளை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. பற்று வரவு சுமாராக தாங்க இருக்கும். வேலை ஆட்களால் சிறு சிறு சங்கடங்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான வாரமாக இது இருக்க போதுங்க. வேலைக்கு போகும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை கூடுதலாகுங்க. சக பணியாளர்களை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. மன துணிச்சலை எல்லா நேரங்களிலும் வெளிக்காட்டாமல் அமைதியாக நடந்து கொள்ளும் தனுசு ராசியினருக்கு இந்த வாரம் மூணாம் இடம் பலமாக இருக்கிறதால எந்த காரியங்களையுமே வெற்றி உண்டாகுங்க. அச்சகம், ஹெர்பல் தயாரிப்பு, ஏஜென்சி தொழில், மளிகை, காய்கறி உதிரிபாக விற்பனையிலும் சுணக்கம் நீங்கி வேகம் எடுக்குங்க. உத்தியோகஸ்தர்கள் பொறுமையாக இருந்து சாதிக்கணுங்க. ரியல் எஸ்டேட்டில் புதிய அடுக்குமாடி திட்டங்கள்லாம் முதலீடு செய்யலாங்க. ஷேர் மார்க்கெட்டில் வங்கி, கல்வி நிறுவனம், அரசு ரசாயன நிறுவன பங்குகளில் லாபம் இருக்குங்க. மாணவர்கள் அரசு போட்டித் தேர்வுகளுக்கான தொழில்நுட்ப பயிற்சி பெறுவாங்க. தோல் பாதிப்பு, மனக்குழப்பம் ஏற்பட்டு விலகுங்க. கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இனிப்பு பிரசாதம் தருவது மூலமாக, மூலவருக்கு வாசனை மிகுந்த மாலை சமர்ப்பித்து பூஜை செய்கிறது மூலமாக நன்மை ஏற்படுங்க. மேலும் சப்தமகுரு மூணில் சனி ராகுன்னு சாதகமான கிரக அமைப்பு, உபஜய ஸ்தானமான மூணில் சனி ராகு இணைந்து இருக்கிறது எதிர்பாராத வாய்ப்புகளை பெற்றுத்தருங்க. எண்ணங்களை வலிமையாக்கி புதிய பாதையில் செயல்பட வைக்குங்க. திட்டங்களை வெற்றிகரமாக மாற்றுங்க. வருமானம் போதிய அளவுக்கு இருக்குங்க. குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் நிலவுங்க. கணவன் மனைவி உறவுகள் பரஸ்பர அன்போட இருக்குங்க. இருந்தாலும் குரு கேந்திராதிபத்திய தோஷம் என்கிறதால நீங்களா பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடாது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் வாய்ப்பு இருக்குங்க. சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல காலங்க. திருமணமாகி குழந்தை செல்வத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இது நல்ல நேரங்க. நீங்கள் எதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்னா அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க. புதிய பொறுப்புகளால் சங்கடம் வரக்கூடும். நல்லா ஓடுற வண்டி திடீர் திடீர்னு காரணமே இல்லாமல் நிற்கிறது மாதிரி சோம்பலும் சிந்தனை மா தடுமாற்றமும் அவ்வப்போது ஏற்படுங்க. கவனம் தேவைங்க. மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எதுலேயுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுறது நல்லதுங்க. சுலபமாக முடிஞ்சிரும்னு நினைக்கும் காரியம் கூட கொஞ்சம் தாமதமாகலாம். மனசில் இருந்த கவலையெல்லாம் நீங்கள் நிம்மதி கிடைக்குங்க. அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் சாதகமான பலன் கிடைக்கலாங்க. வெளியூர் பயணம், அதன் மூலம் அலைச்சல் உண்டாகலாங்க.
தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் அலைச்சலுக்கு பின் தாங்க நடந்து முடியும். தேவையான பண உதவி கொஞ்சம் தாமதமாக கிடைக்கலாங்க. தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கும் உதவியெல்லாம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் ஆதரவு கிடைக்குங்க. அவங்கள அனுசரித்து போகிறது நன்மையை தரும் விதமாக அமையுங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து போகிறது மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுங்க. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாங்க. தீ ஆயுதங்களை கையாளும் போது கவனம் தேவைங்க. உதவிகள் செய்யும்போது ஆலோசித்து செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. பெண்கள் எதுலேயுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. எளிதில் முடிய வேண்டிய காரியம் கூட தாமதமாகலாங்க. கலைத்துறையினருக்கு யாரிடமும் வீண் சண்டையை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. மற்றவங்களிடம் திடீர் கருத்து வேற்றுமையை ஏற்படலாங்க. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. மனக்கவலையெல்லாம் உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்துக்கு உணவு உண்ண முடியாமல் போகலாங்க. எதுலேயுமே கவனமாக செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. உடல் சோர்வு உண்டாகலாங்க. வீண் அலைச்சல் தவிர்த்து எடுத்துக்கொண்ட காரியங்களில் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் தேவைங்க. ஒரு முறைக்கு இருமுறை பாடங்களை படிக்கிறது நல்ல விதமாக அமையும். மேலும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு எதிலுமே ஈடுபடாமல் ஒதுங்கி சென்றாலும் கூட மற்றவங்க விடாமல் வம்பு கிழப்பாங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நடந்து முடியுங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடுங்க. மேலும் கேது சூரியன் புதனால எடுக்கும் வேலையெல்லாம் இழுபறியாக முடியுங்க. பார்த்து வரும் வேலையிலும் செஞ்சு வரும் தொழிலையும் நிம்மதியற்ற நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் ராகுவால் அனைத்துமே சமாளிப்பீங்க. இந்த வாரம் நீங்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. சுகம், ஆடை ஆபரண சேர்க்கை, எதிர்பாராத பணவரவுகள் ஆகியவெல்லாம் ஏற்படுங்க. உத்தியோகத்து மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. புத்திர பாக்கியம் ஏற்படுங்க. அதிகாரிகள் நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்படுங்க. சிலருக்கு தேவையில்லாத தொல்லைகள்லாம் ஏற்படலாங்க. தீயவர்கள் தொடர்பால் சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் வெற்றி பெறுங்க. கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்படுங்க. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. பிரபலமானவர்களின் அன்பும் ஆறுதலும் உங்களுக்கு கிடைக்குங்க. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் சம்பாதிக்கிறதுல ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படுங்க. வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரிக்குங்க. நண்பர்களோட விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி ஆர்வத்தோட பொழுத கழிப்பீங்க. தொழில் சம்பந்தமான முயற்சிகள்லாம் வெற்றி திக்க நோக்கி செல்லுங்க. வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தா வீட்டில் அமைதி நிலவுங்க. பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு பயணம் செய்யும் வாய்ப்பு கிடைக்குங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்குங்க. சிலர் பல வகையிலையும் பிறரால குற்றம் சாட்டப்பட்டு அவதிப்பட நேருங்க. அரசு பணிபுரியும் பெண்களுக்கு அரசாங்கத்தால் அனுகூலம் ஏற்படுங்க. விரைவில் அவர்கள் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாங்க.
சுக்கிர பகவான் மன தெளிவை உண்டாக்குவாருங்க. வேலைகளில் கவனம் செல்லுங்க. குருவருளால் திருமண வயதினருக்கு வரன் வந்து சேருங்க. தொழிலில் வருமானம் கூடுங்க.
பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. மேலும் இந்த வாரம் புதிய ஆர்டர்கள்லாம் எதிர்பார்த்தபடி கிடைக்குங்க. வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு, வர வேண்டிய பணமெல்லாம் வந்து சேருங்க.
உத்திரம்
உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் எதிர்பார்த்த சுமூகமான சூழ்நிலை காணப்படுங்க. பணவரத்து திருப்தி தரும் விதமாக இருக்குங்க. இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் சாதகமாக முடியுங்க. பாக்கியஸ்தானத்தில் சூரியன், கேது, புதன் சஞ்சரிக்கிறதால செயல்களை தடுமாற்றமும் மன பயமும் உடல்நிலையில் சிறு பாதிப்பும் ஏற்படக்கூடுங்க. குரு பார்வை ராசிக்கு கிடைக்கிறதால எந்த சங்கடமும்
நெருங்காதுங்க. இந்த வாரம் பல வழிகள்லையும் தனவரவு கூடுங்க. திருமண வயதை எட்டிய பெண்களுக்கு திருமண ஏற்பாடுகள்லாம் நடக்குங்க. புதிய தொழில் தொடங்க உங்களால் எடுக்கப்படும் முயற்சிகள் யாவுமே வெற்றி பெறுங்க. அரசு பணியில் உள்ளவங்களுக்கு அதிகாரிகளின் அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி கிடைக்குங்க. உங்களுக்கு ஏற்படும் திடீர் பயணங்கள் மூலமாக ஆதாயங்கள் ஏற்படுங்க. புதிய கடன்கள் வாங்கிய பழைய கடன்களை அடைச்சிருவீங்க. சில நேரங்களில் சுறுசுறுப்பான நிலையும் மனோபயமும் நிலவுங்க. அரசியல்வாதிகளுக்கு திடீர் பதவிகள் கிடைக்குங்க. இளைஞர்கள் வானமே இல்லைன்னு பட்டாம்பூச்சி போல பறந்து சுதந்திரமாக மகிழ்ச்சியோட திரிவாங்க.
மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நன்மையான பலன்கள் கிடைக்குங்க. சில இடங்களில் வேலை கடினமாக இருக்கும், சில இடங்களில் சுலபமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உயர்வும் செல்வாக்கும் கிடைக்குங்க. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தள்ளி போகலாங்க. வியாபாரத்தில் பொருள் வரவும் கையிருப்பும் அதிகரிக்குங்க. புதிய முயற்சிகளில் நிதானமாக ஈடுபடணுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த இடையூறுகள்லாம் நீங்கி உற்சாகம் பெருகுங்க. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள்லாம் வரலாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்குங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு குறித்து பேச்சுவார்த்தை நடக்குங்க.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் மிதமான லாபம் கிடைக்குங்க. தொழிலை மேம்படுத்த சரியான நேரங்க இது. குடும்பத்தில் இருந்த சில சிக்கல்கள்லாம் மறையுங்க. பிள்ளைகளால் பாதிப்புகள் உண்டாகலாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நண்பர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்துக்கான பொருளாதாரத்தை உயர்த்துறதுல அக்கறையாக இருங்க. கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் கிடைச்சி பெருமை அடைவாங்க. புதிய முதலீடுகளில் நிதானமாக இறங்குங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வருங்க. புதன் ஒம்போதில் இருக்கிறதால வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்குங்க. அந்தஸ்து உயரும். நீங்கள் எதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா வரவு செலவுகளில் கவனமாக இருக்கணுங்க. ஆன்லைன் முதலீடுகளில் ஆர்வம் காட்டக்கூடாதுங்க. இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் நலனுக்காக பாடுபடணுங்க. பண விஷயத்தில் மிக நிதானமாக இருக்கணுங்க. மேலும் பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.